பூதாதிபம் பூஷண விஸ்வநம்ூதாதிபம்ஜகூஷிதாங்கம் வியாஞ்சி வரதரம் ஜலிலம் திரணம் பாசாகுஷா பயவரப்பதசூலிம் வாரணாசிபுரபு பஜவிஸ்வநம் சுதாசுக் கிரீடவிராஜமான பஞ்சபானம் நாகச்சுகபூரம்

லக்ஜம் ஆனந்ததந்த அதிதம பிரமேயம் அகாத்மகல நகலமத்மம் வாரணசி புரபதிம் பய விஸ்வநா பரிஹத்திய நரஸ் நான் பதிச்ச சுரவாரிய மனசாத்தயமல மதம் பரேசம் வாராணசி புரபதிம் பய தாக்காஷரம் சுஜன வைராளையும் மாதூரியதை சுரகலோரம் கரளாபிராமம் வாரணசி புரகம் வஜ விஸ்வநம் வாரணசி புரபே ஸ்தவனிவா நவிதம் தடதே மனுஷம் விபுல சௌந்தீர் సంప్రభాపితే చోక్షం విశ్వనాథాష్టం పుణ్యం జప్పట శివ సన్విధ శివలోకమానోతి శివ శివేన సహ ముదే